விவோஸ், நான் உங்க ஹரிணி. பொதுவா மலேசிய தமிழர்கள் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்ற விஷயம் பத்து மலை முருகன் கோவில், கபாலி ரஜினி, பில்லா ரீமேக்ல அஜித். அதையும் தாண்டி சீன மற்றும் இந்திய மக்கள் மலேசியால குடியேறி அவங்க மலேசிய பூர்வீக மக்களான மலாய் மக்களோட கலந்து திருமணம் செஞ்சிட்டதுனால இங்க கலாச்சாரம் ரீதியா பல்வேறுபட்ட மக்களும் பலவித உணவு பழக்க வழக்கங்களும் நம்பிக்கைகளும் திருவிழா கலாச்சாரங்களையும் நம்மளால பார்க்க முடியும். அதுலயும் மலேசிய தமிழர்கள்னு சொல்லும் போது ராஜேந்திர சோழன் மலேசியாவை ஆட்சி புரிஞ்சதுல இருந்து கபாலில வர 43வது கேங் வரைக்கும் பல விஷயங்களை உள்ளடக்கியதுதான் மலேசியா. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. தென்சீன கடலால பிரிக்கப்பட்ட இரண்டு பகுதிகளை கொண்ட மலேசியா பல இன மத கலவை மக்களை கொண்டிருந்தாலும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க பெரும்பாலும் தமிழ் மொழியை பேசுறவங்களா தான் இருக்காங்க. இங்க உள்ள தமிழர்களின் இறை நம்பிக்கை, விருந்தோம்பல், மழலை தமிழ் மட்டும் சிறப்பு கிடையாது. எந்த ஒரு விசேஷம் அப்படின்னாலும் கூடி கொண்டாடுறதும் இங்க முக்கியமான ஒண்ணா பார்க்கப்படுது. தைப்பூசம் மட்டும் இல்லாம சித்திரை முதல் நாளையும் ரொம்பவே சிறப்பா கொண்டாடுறாங்க. தமிழ் கடவுளின் முருகனுக்காக 144 அடி உயரத்துல இருக்கிற பிரசித்தி பெற்ற பத்துமலை கோவில் சிலையானது 1891வது வருஷம் தமிழ் இந்து சமூக தலைவரான தம்பிசாமி பிள்ளையால நிறுவப்பட்டிருக்கு. 1992ல இருந்து தைப்பூசம் கொண்டாடப்பட்டு வருது. இது தமிழனோட அடையாளமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்ல, ஒரு தடவை இல்ல 3 தடவை காலனித்துவ நாடாக மலேசியா இருந்திருக்கு. போர்ச்சுகீசியர்கள் கிட்ட, அதுக்கப்புறம் டச்சுக்காரங்க கிட்ட, கடைசியா ஆங்கிலர் கிட்ட இருந்து 1957ல தான் சுதந்திரமும் அடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் அங்க மலாயின் பழமையான சுல்தான் வம்சம் அப்படிங்கிறது உதயமாயிருக்கு. ஆனா 1965ல தான் அதிகாரப்பூர்வமா அதோட எல்லைகளை தீர்மானம் செஞ்சது மலேசியா. கம்யூனிஸ்டுக்கு எதிரான போர்ல வெற்றி அடைஞ்ச ஒரே நாடு மலேசியா தான். ரொம்பவே பழமையான வர்த்த தேசம் அப்படிங்கிறதுனால இதுக்கு வளமையான வரலாறும் செழிப்பான கலாச்சாரமும் உண்டு. எண்ணெய் பொருள் விற்பனையா அதிக நம்பி இருக்கிற இந்த மலேசியா நாடு பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கிட்ட இருந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் மலேசியா சிங்கப்பூர்னு சேர்ந்தே இருந்திருக்கு. பெரிய கலவரத்துக்கு அப்புறம் தான் சிங்கப்பூர் மலேசியால இருந்து பிரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் சிங்கப்பூர் தனி நகர மாநிலமா மாறி இருக்கு. ஆனா இந்த மலேசியா ஆரம்ப காலகட்டத்துல சொர்ண பூமி அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீ விஜயன் அப்படிங்கிற மன்னர் தான் அங்க ஆட்சி புரிஞ்சு வந்தாங்க. இவர் கூட பல வருடங்களா நட்புல இருந்தவங்க தான் நம்ம சோழ மன்னர்கள். ஒரு காலகட்டத்துல வணிகம் காரணமா அந்த நட்பு கசந்து பகையா மாறி இருக்கு. ராஜேந்திர சோழன் கடாரத்தின் மீது போர் தொடுத்து வெற்றி பெற்று சுமார் 100 வருடங்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜப்பானிய நாடுகள், பிரிட்டன் நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் படையெடுப்புன்னு பல மாற்றங்கள் வந்திருக்கு. மலேசிய தமிழர்கள்னு சொல்லும் போது 3 வகைகளா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா பிழைப்பிற்காக கூலி வேலைக்கு வந்த தமிழர்கள், இரண்டாவதா புலம்பெயர்ந்த யாழ்ப்பாண தமிழர்கள், மூன்றாவதா இந்த தமிழர்களிடம் வியாபாரம் செய்ய வந்த தமிழர்கள். அந்த காலகட்டங்கள்ல பெரும்பாலான தமிழர்கள் ரப்பர் தோட்டங்கள்ல கூலி வேலைக்கே போயிருக்காங்க. இந்த கூலி வேலைக்காக நாகப்பட்டினம், சிவகங்கை, கோவை, நாமக்கல் இது மாதிரியான ஊர்கள்ல இருந்து ஆட்களை கொண்டு போயிருக்காங்க. இங்க உள்ள காடு மேடுகளை கழனி ஆக்கியவர்கள் நம்ம தமிழர்கள். இங்க உள்ள தமிழர்களுக்கு ரொம்பவே கொடுமையான காலகட்டம்னு சொன்னா 1860ல இருந்து 1957 வரை. இந்த டைம்ல நோய், பஞ்சம், பசின்னு பல உச்சக்கட்ட கொடுமைகளால லட்சக்கணக்கான தமிழர்கள் இறந்திருக்காங்க. வெள்ளையர்கள் ஆட்சி செய்ய சீனர்கள் வணிகம் செய்யன்னு இந்தியர்கள் கூலிகளாவே இந்த டைம்ல மாறிட்டாங்க. இதை எதிர்த்து போராடியவர் தான் மலை நாட்டின் தமிழர்களோட சப்போர்ட் இல்லாம சுதந்திரம் என்பது சாத்தியமே இல்லை என்பதை உணர்ந்த இவர் டி சம்பந்தன் அப்படிங்கிற தமிழன் மூலமா ஒட்டுமொத்த தமிழர்களையும் சேர்த்து எழுச்சி போராட்டமா மாற்றிருக்காரு.
துங் அப்துல் ரஹ்மான்.
ஆனாலும் மலேசிய பூர்வகுடி மக்களான மலாய் மக்களுக்கே எல்லா விதமான தொழில் முன்னுரிமைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலிருந்து வரும் பொருட்களுக்கு இந்தியர்களுக்கு ஒரு விலை அப்படின்னும் சீனர்களுக்கு ஒரு விலை அப்படின்னும் துரோகமான சீன வணிகமும் நடந்திருக்கு. இப்படியா தமிழர்கள் பெரிய அளவிலான உரிமை போராட்டம் நடத்தி வெற்றியும் பெற்றிருக்காங்க. சீனாவோ 43வது, 44வது, 24வது கேங்குன்னு எக்கச்சக்கமான கேங்குகளை வச்சு ட்ரக் மாஃபியா மூலமா பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திய சிறுவர்களை வச்சு சமூக விரோதமான செயல்கள்ல ஈடுபட வச்சிருக்காங்க. பலவிதமான தடைகளை முறியடித்து மீண்டும் எழுந்தவங்க தான் மலேசிய தமிழர்கள். அது மட்டும் இல்ல, இந்த மலேசிய மக்கள் ஃபாலோ பண்ற இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில மட்டும் இல்ல மலேசியாவிலையும் பூனைய ஒரு தடையாவே பாக்குறாங்க. எல்லா நாடுகளிலையும் மூட நம்பிக்கைகள் இருந்தாலும் மலேசிய மக்களால நம்பப்படுற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பூனை. சவப்பெட்டி மேல பூனை குதிச்சு போச்சுது அப்படின்னா அந்த சடலமானது கண்டிப்பா பேயா வரும் அப்படின்னு நம்புறாங்க. இப்படி பூனை குதிச்சு ஓடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு உடலையும் நல்லடக்கம் செய்யறது வரைக்கும் ரொம்பவே கவனமாகவும் பாதுகாப்பாகவும் கண்காணிக்கிறாங்க. இங்க இருக்கிற இபான் சமூகத்துல பிறக்கிற குழந்தைக்கு புதிதாய் பெயர் வைக்கிறது வரைக்கும் உலத் அப்படிங்கிற ஒரு பெயரை தான் வைக்கிறாங்க. உலத் அப்படின்னா குழு. அதுக்கப்புறம் புதுசா பெயர் வச்சாலும் ஏற்கனவே இறந்து போனவங்க பெயரை தான் வைக்கணும் அப்படின்னும், இருக்கிறவங்க பெயரை வச்சா அவங்களோட ஆயுள் குறைஞ்சிடும் அப்படின்னும் இந்த மக்கள் நம்புறாங்க. மலேசியாவை பத்தி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
Thanks for வாட்சிங்.